கொலை கேமனா எதுக்குடா போற? எங்க போற? கொலை போற. ஆமா. அந்த கொலை சொல்லுறது சரி அக்கா என்னது நீ எங்க காட்டு போயிட்டா? ஒண்ணு சேரா 10 मिनिटா சரா பாரு. 10 10 என்னங்களா பன்னியாக தெரியுடா 10 பைலா போனால மலைக்குள்ள. ஆமா. ஒ ஆக்கா 얘 அந்த பாத்தியா என்ன சொல்வாங்க அந்த உலகத்துல. சொல்லுங்க. ஊர் பாத்தா சொல்வாங்க. சொல்ல மாட்டாங்க. எங்கெல்லாம் தடி தந்துருமா? எங்கெல்லாம் தேங்க? ஜென் ஒன்று <laughs>